வணக்கம், தீவு மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பாம்பன் பாலம் திறந்து முதல் கப்பல் ஒன்று போச்சு பார்த்தீங்களா? வீடியோ போட்டிருப்பேன், எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அந்த கப்பல் வந்து பாம்பன் பாலத்தை நல்லபடியாக அவங்க தா தாண்டி விட்டுட்டாங்க. அந்த கப்பல் வந்து ஒரு பழுதாகி நிற்கிது அப்படின்னு கேள்விப்பட்டோம். அதை பார்க்கத்தான் இப்போ நம்ம போக போகிறோம்.
சீலாவிலைக்கு மக்களே, இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாம்பன் பாலத்திலிருந்து நேராக அந்த கப்பல் கப்பலை நோக்கி தான் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். கப்பலுக்கு போகிறதுக்கு நம்ம போகிற பாதையுமே எப்படி இருக்குன்னு சொன்னால், அந்த ஆத்துவாயில தான் நம்ம போகணும். அந்த ஆத்துவாயை உங்களுக்கும் காட்டுறேன். ஏன்னா நாளை ஒரு காலத்தில் நீங்கள் அந்த பகுதியில் போட்லேயோ அல்லது எதுலையோ நீங்கள் வந்தனாலும் இதுதான் அந்த ஆத்துவா பகுதி. இந்த பகுதியெலாம் நீங்கள் போகணும். ஆனால் இன்னொன்று, இதில் பர்டிகுலராக நீங்கள் வந்து கரெக்டாக போக முடியல அப்படின்னு சொன்னால், இங்கே உள்ள லோக்கலில் உள்ள ஃபிஷர்மெண்ட்டை இந்த பாதையை கேட்டு நீங்கள் போகணும். இப்போ நம்ம அந்த பாதையிலே தான் இப்போ நம்ம போகிறோம். அது கிட்ட போய் உங்களுக்கு முழுசுமே காட்டுறேன் பாருங்க. இந்த கப்பல் வந்து பாம்பன் பாலத்திலிருந்து கடந்து வந்துச்சுன்னு சொன்னா அது போறதுக்கு உண்டான மார்க்கை பாருங்க, இந்த இருக்கு. இதுதான் அந்த மார்க்கு. இந்த மார்க்கை தாண்டிடக்கூடாது. இதுக்குள்ளதான் வந்து இந்த கப்பல் வந்து போகணும். இப்ப அந்த பாதை வழியை தான் இப்ப நம்மளும் போய்கிட்டு இருக்கோம்.
மக்களே, இப்போ நம்ம வந்து கரெக்டாக அந்த கப்பலுக்கிட்ட வந்திருக்கோம் பாருங்க. கப்பல் வந்து அப்படியே நிற்கிது. சூப்பராக அது எத்த தண்டியாக இருக்குன்னு பாருங்க.
நான் பாம்பன் விசைப்படகு மீனவர், ஸோ இந்த ஓனர், போட்டு ஓனர் கூட. இப்போ இந்த ஃபோர் ஸ்டாருங்கிற கப்பல் கடந்த முப்பதாம் தேதி இந்த புது பாம்பன் பாலம் ஓப்பன் பண்ணி இந்த பக்கம் வந்து கர்நாடகா போகிறதா சொல்லி வந்துச்சு. வந்த கப்பல் இந்த சேனலு தர தட்டி நின்றுட்டு, இந்த சேனல் இப்போ என்ன ஆகுதுன்னா, அவங்க மூணு வருஷம் ஆச்சு அவங்க அந்த அந்த இந்த பாலம் கடத்தி, இந்த கப்பல் பெரிய கப்பல்களை கடத்தி, அவங்களுக்கு இதனுடைய எப்படின்னு தெரியலை. நாங்கள் ரெகுலராக போய் வந்தனால எங்களுக்கு இந்த இடத்துல ஆழம் எவ்வளோ கம்மியாகும் சொல்லி நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அதை யாரும் கேர் பண்ண மாட்டேங்கிறாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, முத இருந்த சேனலு சுத்தமாக மூடிருச்சு. அது இப்போ ஒரு இருபது இருபத்தஞ்சி மீட்டர் அகலத்தில் இருந்தது, இன்னைக்கு பத்து மீட்டர் தான் அகலம் இருக்குது. பத்து மீட்டர் தான் அகலம் இருக்குது. அதை கரெக்டாக ஓடினா மட்டும்தான் போட்டு எங்களை மாதிரி விசைப்படகு இதை தாண்டி போக முடியும். இவங்க புதுசாக இப்போ மூணு வருஷம் கழிச்சு இந்த ப இந்த பார்சை கடத்திருக்காங்க. அதனால அவங்க இருந்த பழைய அந்த ரூட் எல்லாமே மண் மூடிருச்சு. இப்போ ஐநூற்றி அறுபது கோடியில் பாலம் செலவழிச்சு இவங்க ஓப்பன் பண்ணி கப்பல்லாம் போயிருன்னு சொன்னதுக்கு இவங்க இந்த ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே இது இது என்ன வரும் தெரியாது அமௌண்ட்டு. இதை கிளியர் பண்ணால் மட்டும்தான் இந்த போக்குவரத்து துறை சரியாக நடமாகும், நட நடைமுறைக்கு வரும். அதோட எங்கள் விசைப்படகு மீனவர்களும் இதில் நல்லா போய் தொழில் பார்க்க முடியும். இப்போ எங்களுடைய என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த தடைகாலம் முடிஞ்சு கடலுக்கு எப்படி போக போகிறோம் அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப ஒரு பயமாக இருக்குது. இந்த கல்லை தாண்டி போனால் வெளியே போனால் தான் நாங்கள் தொழில் பார்க்க முடியும். இதை அரசாங்கம் இதை இதை கருத்தில் கொண்டு கூடிய சீக்கிரம் இந்த இடத்த அகலப்படுத்தி ஆழப்படுத்தி கொடுக்கணும். இந்த இடம் இப்போ காமிக்கிற இடம் பாருங்க, இது வந்து இந்த இருந்த இடம் ஃபுல்லாக இது இடம் தான் பெருசாக தெரியுது. ஆனால் இதில் ஓடுறது பதினஞ்சு மீட்டர் தான் அகலம் இருக்குது. அந்த ஒரு கேப்பில் மட்டும்தான் ஓட முடியும். அங்கிட்டு மண், இந்த பக்கம் கல், இந்த மாதிரி எல்லாமே மூடிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கு. இதில் ஒரு ஒரு நானூறு ஐநூறு மீட்ரு இந்த மாதிரி ஒரு டேஞ்சரான சூனாயிருச்சு. அதே மாதிரி இந்த பக்கமும் ஒரு ஐநூறு மீட்டரு டேஞ்சர் சூனாவே ஆயிருச்சு. இதில் கடத்தி நாங்கள் விசைப்படகு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வெளியே வர்றோம். இதை அரசு கருத்தில் கொண்டு இந்த இடத்த கண்டிப்பாக கூடிய விரைவில் இதை தூர்வாடுறது தூர்வாரமாக கேட்டுக்கிறோம். அதான் மீனவர்களுக்கும் சரி, வர்ற கப்பல்களும் இதை கடந்து போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப வர்ற கப்பல் இதை தாண்டி போகிறது ரொம்ப ரொம்ப கடினம். அதை மேற்கொண்டு அரசாங்கம் இதை கண்டிப்பாக இந்த இந்த ஆய்வை கண்டிப்பாக பண்ணுங்க. இதை ஆழப்படுத்துங்க முதல்ல. இந்த டூரிஸ்ட் போட்டு இந்த பக்கம் கரை ஒதுங்கிறாங்க, இந்த பக்கம் ஃபுல்லாக மண்ணு முடி வருது. ஆழப்படுத்தணும், அப்போதான் மீனவர்கள் கடலுக்கு போக முடியும். அதனால இந்த இது வந்து இப்போ இரும்பு அந்த திசை திருப்புற சுக்கம் அது உடஞ்சி போச்சு, அந்த கல்லில் அடிச்சு, அதான் இப்போ கிடக்கு. அதனால கூடிய விரைவில் இந்த இடத்த தூர்வாருங்க.
இப்போ கரெக்டாக அந்த ஆத்துவாவில இருந்து படகை திருப்பி கொண்டு வரோம், பார்த்துக்கிறோங்க. இதுதான் அந்த ஆத்துவா, கப்பல் போகக்கூடிய ஆத்துவா. கரெக்டாக அந்த கிடக்குது பாருங்க. இந்த போகிற ஆத்துவாயிலே கிடக்கு இந்த படகு. பாம்பன் பாலம் எங்கே இருக்கு அப்படின்னு பாருங்க, இந்த இருக்கு பாருங்க.
கடலுக்கு போயிட்டு வரக்கூடிய மீனவர்கள் வந்து இந்த மாதிரி தான் கரையை உள்ள லைட்டை பார்த்து தான் கரையை ஓடி வருவோம். இப்போ பாருங்க, பாம்பன் பாலத்து லைட்டை விட பள்ளிவாசல் லைட்டு எவ்வளவு தெள்ள தெளிவாக தெரியுதுன்னு பாருங்க. அதனால இந்த பள்ளிவாசல்ல உள்ள லைட்டு இருக்கிறதுனால இங்கே உள்ள மீனவ மக்கள் வந்து ஒரு பிரயோஜனம் தான், பயன் ரொம்பவே பயன் உள்ளது தான். ஆ போலாம் போலாம். ஒரு ட்ரெயின் வந்தா நல்லா இருக்குன்னு. அதையா பாவாடை பார்த்துட்டால பார்த்துட்டு போறேன்.